ஓகே, அந்த பொருளாதாரத்தை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் அப்படின்னா அந்த மாந்திரீகம் அப்படின்னு இந்த ட்ராக்ல வந்துட்டீங்களோ ஒரு
அவர் ஒரு தடவை வந்து நிர்வாணமாக அப்படி போனார், திருவண்ணாமலைக்கு போனார். அதனால எனக்கு அது நீங்கள் போகும்போது என்னால் போக முடியாதுன்னு சொல்லி நான் போனதான். அவுத்து போட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு நிர்வாணமாக போவேன். ஊதிலாம் போயிட்டு குஞ்சத்தில் நிமிராமல் விருன்னு போவேன். அங்கே போகிறது அளவுடே கிடையாது. ஆனால் நாலு தடவை போய் எந்த நான் மாட்டவே இல்லை.
ஒரு நிர்வாணமாக ஒரு ரவுண்டு சுற்றி வர்றது மூலமாக நமக்கு சக்தி கிடைச்சிரும் அப்படிங்கிற என்ன நம்பிக்கையில் அப்படி போனீங்க?
சக்தி சக்தி கிடைக்குது. ஒன்று கம்பி ஒரு விஷயம் ஆமானா இப்படி சுற்றும், நான் எதுவும் ரோல்லாம் பண்ணுறது கிடையாது, இப்படி சுற்றும்.
ம்.
இல்லைன்னா இப்படி நிற்கும். என் எதிரே இருப்பவர் கங்குலியா, சச்சின் டெண்டுல்கரா, வெங்கடேஷ் அவர்களா, சுற்றுங்களா? இதை வச்சு தான் நான் சொல்கிறது.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஒரு வழக்கறிஞருக்கு படித்து மருத்துவராகி மருத்துவர்லேருந்து அகோரியா தன்னை உருவெடுத்து அதுக்கப்புறம் மாந்திரீக வழி பயணத்தில் போயிட்டுருக்க டாக்டர் கௌதம விக்னேஷ் அவர்களை தான் இன்றைக்கி நிகழ்ச்சியில் இன்வைட் பண்ணி பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். திருச்சிற்றம்பலம்.
உங்களை பார்த்த உடனே அதிகபட்சமாக எல்லாரும் கேட்குற கேள்விகள் என்ன அப்படின்னா, ஏன் இந்த பொழப்பு அப்படின்னு. தவறாக எடுத்துக்க வேண்டாம்.
இல்லை இல்லை,
ஏன் அப்படின்னா, ஒரு அட்வொகேட் படிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மருத்துவ படிப்பு படிக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கெல்லாம் தவமாக தவமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் முடிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ட்ராக்ல அகோரியா மாறுறது, அகோரியிலேருந்து அப்படியே மாந்திரீகராக மாறுறது அப்படிங்கிறது ஏன் இந்த விஷயம் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது.
எல்லாரும் மாதிரியும் எனக்கு நல்லதமாக படித்து நல்லதமாக வேலை கிடச்சி நல்லதமாக போயிருந்தேன்னா இப்போ பிரச்சனையே இல்லை. எனக்கு எல்லாமே எனக்கு ரிவர்ஸாக நடந்ததுனால அப்படியே த தசமாக தசமாக என்ன போயிட்டு இருக்கேன். அப்போதைக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஆக்சுவலாக வந்து ஓப்பனிங் வந்து எனக்கு உடம்புல ஒரு health issue, nerves disorder problem. இதுக்கு வந்து நிறைய டாக்டர்ஸ்லாம் பார்த்து இது சரியாகவே இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் தான் யோகிக் சயின்ஸ் மூலம் வந்து இதை சரிப்படுத்துகிறோம், மருந்து மாத்திரை இல்லாமல் சரி பண்ண ஒரு சித்தரை போய் பார்க்கணும் நம்ம. அவங்க பாதையில் போகும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து இது மாதிரி கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி யோகிக் பாதையில் வாங்க, இந்த மாதிரி பயிற்சிலாம் பண்ணுங்க பண்ணுவோம். அந்த பயிற்சியில் இப்படி போயிட்டு இருக்கும்போது நிறையா கோயில்கள்லாம் நம்ம போகிறோம். நிறையா கோயில்கள், சதுரகிரி மலை, வெள்ளையங்கிரி மலை, திருவண்ணாமலை, பர்வதமலை, அப்புறம் இங்கிட்டு ரிஷிகேஷ், அமர்நாத், இமயமலை, இதெல்லாம் இப்படியே போயிட்டே இருக்கு இந்த பயணம். இது ஒரு பத்து வருஷம் பயணம் அது. அவங்க கூடயே போயிட்டே இருக்கும்.
ம்.
ஏன் இதுக்குன்னு கேள்வியே கேட்கல. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குருமார்கள் என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மூளை கழட்டி வெளியில் வச்சுருவாங்க. சன்னாங்கதி அடையே வாயை திறக்கக்கூடாது, எது கேள்வி கேட்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஸோ இந்த கடைசி குருனா என்னன்னு ஃபஸ்ட்டு ஒரு மொதல் வார்த்தை சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏன்னா நான் பத்து வருஷம் என் வா பத்து வருஷம் இருபது வருஷம் என் வாழ்க்கையை வளர்ந்துருக்கேன். குருங்கிறவங்க தன்னை உணர்ந்தவன் குரு. தன்னை உணர்ந்தவனா இறைவனை உணர்ந்தவன் அர்த்தம். இறைவனை உணர்ந்துட்டானா இறைவனை ஆட்கொண்டுட்டான்னு அர்த்தம். வள்ளல் பெருமான் தன்னை உணர்ந்தவர், இறைவன் ஆட்கொண்டார். ஜீசஸ் கிரைஸ்ட் தன்னை உணர்ந்தவர், இறைவன் ஆட்கொண்டார். நபிகள் நாயகன் தன்னை உணர்ந்தவர், இறைவன் ஆட்கொண்டார். அதே மாதிரி ராகவேந்திரன் இறைவன் தன்னை உணர்ந்தவர், இறைவன் ஆட்கொண்டார். இவங்க தான் குரு. தன்னை ஆட்கொள்ளாத யாரும் குரு கிடையாது. அது மாதிரி இந்த உலகத்தில் யாருமே குருவே கிடையாது. எல்லாமே மந்திராதி பசங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது இருபது வருஷம் அனுபவத்தில் நான் ஓப்பனாக சொல்றேன், எல்லாருமே மந்திராதி பசங்க தான். குரு எந்த நிலையை அடைஞ்சாரோ அந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். அதுவே கஷ்டம் தான், கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி இறைவனை ஆட்கொண்ட குருமார்கள் வழிபாடு படுத்தினா மட்டும்தான் நீங்கள் அடுத்த நிலையை போக முடியும், அப்டேட் அப்டேட் ஆக முடியுமே ஒழிய மற்றபடி இந்த மாதிரி ஆட்கள் வந்து நீங்கள் தெளிஞ்சு ஒரு அளவுக்கு வரது என்ன மாதிரி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
சீக்ரெட்ஸை சொல்லி கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிறீங்க.
நமக்கு இவங்க நல்லவங்க கெட்டவங்க புரியறதுக்கே வாழ்க்கை போய் முடிஞ்சு போய் இருபது வருஷம் போயிடுச்சு. அதுவும் முக்கியமாக இருபது டு நாற்பது வயசு ஒரு மனுஷன் முக்கியமான காலகட்டம் உழைச்சி சம்பாரிச்சு காலகட்டம் அந்த இருபது வருஷம் விட்டாதான் என்னால் இன்னமும் பிடிக்க முடியல.
போயிடுச்சு. வாழ வேண்டிய விஷயத்தில்
என்னால் இன்னமும் என்னால் ஒரு வீடு வாசல் கட்ட முடியல. அந்த பொருளாதாரத்தை இன்னமும் என்னால் பிடிக்க முடியல.
ஓகே, அந்த பொருளாதாரத்தை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் அப்படின்னா அந்த மாந்திரீகம் அப்படின்னு இந்த ட்ராக்ல வந்துட்டீங்களோ ஒரு வேளை.
அது வரதுக்கு முன்னாடி இப்போ யோகி சயின்ஸ் இந்த பாதையெல்லாம் போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அதுலேயே வந்துட்டு இந்த யோகி நீங்கள் யோகா பாதையில் போயிட்டாவே என்ன வந்துன்னா உங்களுக்கு மந்திரம் தந்திரம் எந்திரம் எல்லாமே அதில் வந்துடும் அதில் வந்துடும். ஸோ அதில் போயிட்டு இருக்கும்போது இது எப்படி இந்த மாந்திரிகம் எப்படி வருது, எப்படி போகுது, அது எப்படி சரி பண்ணிங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஜீவநாடின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஜீவநாடியை வச்சு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. நமக்கு ஜீவநாடிலாம் கிடையாது. அப்போ ஜீவநாடி இல்லாமல் நம்ம எப்படி ஒருத்தன் கண்டுபிடிக்கிறது போகிறது, நம்ம பிரச்சனை கண்டுபிடிக்கிறது. அதாவது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், என் பிரச்சனை நானே சரி பண்ணிக்கணும், இதுக்காக போனால் தான். மற்றபடிலாம் நான் மற்ற ஊருக்காகலாம் நான் போகல, நானாக போனது. அது எதிர்ச்சா வந்து வேறு வேறு பாதையில கொண்டு போயிடுச்சு. அப்போ கொண்டு போயிருக்கும்போது எனக்கு என் குருக்கு பெரிய கான்ட்ரவர்சி. கான்ட்ரவர்சி ஆகும்போது என் குருநாதர் வந்து ஜீவநாதர் என்ன சொன்னாங்கன்னா, உன்னோட குருநாதர் வந்து போன ஏதோ ஒரு ஜென்மத்தில் போகர் சித்தர் தான் குருநாதன் சொல்லிட்டாரு. ஆனால் அந்த குருநாதர் எப்படி வழிபாடு பண்ணணும்னு கேட்கும்போது சொல்லிக் கொடுக்க மாட்டேன்ட்டார். அங்கே தான் எனக்கு அவருக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் நானே கடைசி உச்சபட்சம் ஒருத்தவங்க தவம் பண்ணுவாங்க, ஏதோ பண்ணுவாங்க, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால் உச்சபட்சம் எனக்கு தெரிஞ்சது அவர் ஒரு தடவை வந்து நிர்வாணமாக அப்படி போனார், திருவண்ணாமலைக்கு போனார். அதனால எனக்கு அது நீங்கள் போகும்போது என்னால் போக முடியாதுன்னு சொல்லி நான் போனதான். அவுத்து போட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டு இறைவா நீங்கள் தான் என் குருநாதன் காட்டுறாங்க, எனக்கு குரு காட்டுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாலு தடவை போனேன். சத்தியமாக கா காட்டலை. ஆனால் ஆனால் நான் திருவண்ணாமலையில் விபூதிலாம் பூசிட்டு நான் போயிடுறேன். கண்ணை அது ரொம்ப உச்சபட்ச நிலை. அது அது நம்ம வந்து ஏதோ சக்தி கிடைக்கணுமோ அதுக்கெல்லாம் போகவே இல்லை. யார் தானே அந்த குரு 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 சொல்கிறாங்களே, யார் தான் அவரோட பாத்திர கூடாது, எப்படி அவனும் வழிகாட்ட மாட்டேங்கிறாரு சொன்னாலும் நமக்கு தெரிஞ்ச பார்த்து அது ஒன்று தான் உச்சபட்சம் போகிறேன்னு சொல்லி அப்படி அப்படி போனதான் அந்த திருவண்ணாமலையில் அவர் போன அவர் ஏற்கனவே இந்த மாதிரி கிரிவலம் போனாலும் அதை நான் அந்த பாதையை நடத்துக்கிட்டேன். ஸோ அப்படி போகும்போது திருவண்ணாமலையில் இந்திரலிங்கத்தை ஆரம்பித்து கஷ்ட அஷ்டலிங்கம் இதில் ஈசாலிங்கத்தை ஒன்றா முடிப்பேன். நிர்வாணமாக போவேன், விபூதிலாம் போயிட்டு குஞ்சத்தில் நிமிராமல் விருன்னு போவேன். அங்கே போகிறது அளவுடே கிடையாது. ஆனால் நாலு தடவை போய் எந்த நான் மாட்டவே இல்லை. அப்படி போயிட்டு இருக்கும்போது நாலு தடவை முடி முடிச்சு முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ம்
இல்லை, அந் அந்த மாதிரி விஷயங்களுக்கு சில அடிப்படையான விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகிறது அப்படிங்கிறது ஓகே.
இருக்கு ம்
உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரியான எந்த விஷயத்தையும் பண்ணாமல் திடீர்னு அப்படி ஒரு நிர்வாணமாக ஒரு ரவுண்டு சுற்றி வர்றது மூலமாக நமக்கு சக்தி கிடைச்சிரும் அப்படிங்கிற என்ன நம்பிக்கையில் அப்படி போனீங்க?
சக்தி சக்தி கிடைக்கிறதுல இறைவன்ட்டு வந்து நம்ம அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக தன்னை அர்ப்பணிப்பாங்க. ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நெருப்பில் வச்சுட்டு தன்னை வந்து இது பண்ணிக்குவாங்க, ஒவ்வொன்றும் ஆஃபர் பண்ணுவாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச குரு எப்படி பா அவர் போனார்ல, அவர் காமிச்சாங்களே, எனக்கு காட்டட்டும், அப்படி போனதா அது. அந்த மடத்தனம் கூட சொல்லலாம் நீங்கள். அது எப்படி அந்த அறிவு இருந்தா அறிவு இல்லை, அந்த நேரத்தில் ஒரு வேகம் தான் போயாச்சு, என்ன நடக்குது நடக்கட்டும், அது உண்டா இல்லையா, சித்தர்கள் ஒருத்தவங்க இருக்காங்களா இல்லையா தெரியல.
ம்
ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க இருக்கவும் தெரியல. எனக்கு நான் என் கண்ணால் நான் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
ஸோ அப்படியே போயிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆனால் அந்த மருத்துவம் படித்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் நான் மருத்துவம் எனக்கு என் பிரச்சனை சரியாகலை, இதுக்காக நான் நிறைய மருத்துவம் படிக்கிறேன். அந்த நேரத்தில் என் பையனுக்கும் குழந்தையா இருக்கும்போது உடம்பு சரியில்லாத போது அவனுக்காகவும் நான் அந்த மருத்துவம் படிக்க ஆரம்பிக்கிறேன். மருத்துவம் படிக்கும்போது இப்படி வேகமாக போயிட்டு இருக்கும்போது அதிலே ஒரு எம்டி பிஹெச்டி ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் தான் ஃபுல்லாக படிக்கிறது. அதை படிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ அப்போ வந்து சில பேருக்கு உடனே நோய் குணமாகுது. இப்போ அந்த கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க, ஒரு இருபது பேஷண்ட் இருக்காங்கன்னா பத்து பேஷண்ட் டாக்டர் குணப்படுத்துறாங்க, மீதி பத்து பேஷண்ட் குணப்படுத்த முடியல. என்ன பிரச்சனை? அவங்க மட்டும் வித்தியாசமான வியாதியா? இப்போ ஜெயலலிதா மருத்துவங்க சாதாரண டயபெட்டிக் பேஷண்ட் தான், அவ்வளோ பெரிய கொடூரமான வியாதி கிடையாது, அந்த மாதிரி குணப்படுத்த முடியல.
ம்
அப்போ தான் என்னடா உள்ளுக்குள்ள போகும்போது அப்போ தான் விதின்னு ஒன்று வருது. அப்போ அந்த விதிங்கிற உள்ளுக்குள்ள போகும்போது அப்போ தான் ஜோதிடம் உள்ளுக்குள்ள வருது. அப்போ விதிங்கிறது என்னன்னா, ஒருத்தனுக்கு எப்போ நோய் வரும், எப்போ குணமாகும், குணமாவானா மாட்டானா, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம எங்கே போகணும்னா ஒன்று ஜீவனாடி நம்ம கையில் இருக்கணும், அப்படி இல்லாட்டி ஜோதிடத்துக்குள்ள தான் போகணும். அப்போ ஜோதிடத்துக்குள்ள ஆழ்ந்து நான் போயிட்டே இருக்கேன். அப்போ ஆழ்ந்து போயிட்டு இருக்கும்போது ஜோதிடத்துக்கு போகும்போது ஜோதிடத்தை என்ன வருதுன்னா, இந்த மாதிரி தசா புத்திலாம் சொல்லுவாங்க. ஆறாம் அதிபதி தசை நோயை கொடுக்கும், எட்டாம் அதிபதி தசை நோயை கொடுக்கும், சனி பார்த்த தசை எல்லாம் சொல்லுவாங்க. அந்த நோய் எப்படி வருதுன்னு பார்க்கும்போது அப்போ தான் நம்ம அந்த யோகி பாத சொன்ன அந்த மாந்திரிகம் வந்து உள்ளுக்குள்ள வருது. அந்த மாந்திரிகங்கிறது உண்மையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, அப்போ அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களே, பூஜைலாம் பண்ணுறாங்களே, மந்திரம்லாம் சொல்கிறாங்களே, எப்படி ஒரு கோயில் நல்லா இருக்கணும் வாழணும், அந்த லட்சுமி பூஜை, நவகிரக பூஜை பண்ணுறாங்களே, அது மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்களோ அது மாதிரி கெட்ட விஷயங்கள் பண்ணலாம் அதில்.
ம்.
ஸோ அதில் பண்ணும்போது அவங்க ஒருத்தவங்க பாதிப்பு உள்ளாவாங்க. அதுவும் அந்த ஜாதகத்தில் இருக்கும். ஜாதகத்தில் இருந்தால் தான் அவங்க பாதிப்பு. மாந்திரத்தை வச்சு எல்லாத்தையும் கொண்டு வர முடியாது. உங்கள் ஜாதகத்தில் தசா புத்தி எல்லாம் கெட்ட நேரம் வரும்போது அந்த போய் பாதிக்கு தாக்கும். அப்படி இல்லாட்டி அது உங்களுக்கு தாக்காது. வீட்டில் வேறு யாரும் பலவீனமாக அவங்கள போய் தாக்கும்.
இப்போ இருக்கிற ஒரு மாடர்ன் வேர்ல்டில் ஒருத்தருக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் ஒரு விஷயத்தை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல சாத்தியமான விஷயமா?
ம் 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 சாத்தியம் சாத்தியம். அதாவது உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. இப்போ அந்த மகாபாரத போர் முடிஞ்சுச்சு உங்களுக்கு. மகாபாரத போர் நினச்சல, அதில் பாண்டவர் கௌரவர் ரெண்டு பேர் இருந்தாங்களா, அஸ்திரங்களை மாறி மாறி ஏஞ்சிக்கிட்டாங்களா? அது என்னது அஸ்திரங்கள்? என்னது பிரம்மாஸ்திரம், பசுபதி அஸ்திரம், ஏதோ சொல்கிறாங்க. அதுதான் மந்திரம், அதுதான் மந்திர சக்தி. அப்போ கிருஷ்ண பரமாத்மா போர் முடிஞ்சதுக்கப்புறம் கிருஷ்ணனை வெளியே கீழே இறங்க சொல்றாரு. கிருஷ்ணன் வந்து அது வந்து மரியாதை கிடையாது, தேரோடி தான் வந்து என்னைய பிடிச்சாங்களே, இறங்கடா கீழே இறங்குன்னு சொல்லி இறங்கினதுக்கப்புறம் இவர் கீழே இறங்கினா அந்த தேர் டப்புன்னு பத்திக்கிட்டு எரியுது. அப்போ இவ்வளோ நேரம் வந்து என்னன்னா அந்த மாந்திர சக்தியெல்லாம் தாக்கி அவர் தாக்கு பிடிச்சிருந்தார்.
அது வந்து இல்லை, நான் கேட்கறதுன்னா அது புராண கதைகள்.
இதுதான் இதுதான் இது இல்லை இதுதான்.
நம்ம நேர ப்ராக்டிக்கலான லைஃப்குள்ளார வருவோம்.
ஓகே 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 ம் ம் ம்
ஏன்னா சயின்ஸ் படி நம்ம உடம்ப நம்ம நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற ஒரு உடம்பு, இன்னொருத்தர்னால அது ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் சயின்ஸ் சொல்லுது.
ம் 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 சயின்ஸ்.
சரியா?
ம்
இந்த சுச்சுவேஷனில் ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆக்குறதுக்கு நான் மாந்திரிக மூலமாக ஒன்று பண்ணுவேன் அப்படின்னா என்ன பண்ணிட முடியும்னு கேட்குறேன்.
ரீசெண்டாக இந்த கொரோனா எடுத்துக்கோங்க, எங்கேயோ ஒருத்தன் எங்கேயோ ஒன்று கிளப்பி விட்டது தானே, எவ்வளோ பேர் பாதிப்புள்ளானது தானே.
ம். அது ஒரு பாக்டீரியா, அது ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியா மூலமாக ஒரு வைரஸு.
பாக்டீரியா தான் அது, ஒரு வைரஸ், அது அது வந்து உருவாக்குனாங்க.
ம்.
அது மாதிரி இந்த மாந்திரிகமும் ஒரு, அதாவது அதர்வண வேதம்னு ஒரு வேதம் இருக்குது, ரிக் யசூர் சாம அதர்வணம். இந்த அதர்வண வேதம் தான் அந்த என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஃபுல்லாக அதில் தான் மாந்திரிகம் வரும் உங்களுக்கு. அதில் அந்த கேரளா தான் டாப் போஸ்ட்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே கல்கத்தா அப்படி இப்படி போகும். ஸோ அதில் இதுக்குன்னே ஒன்று இருக்குது. அதுதான் சொல்கிறேன்ல, மாந்திரிகத்தினால எல்லாரையும் காலி பண்ண, அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா மாந்திரிகத்தை பயன்படுத்தி ஒருத்தவங்களுக்கு நம்மளை வந்து நேரடியாக எதிர்க்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மறைமுகமாக இங்கே பண்ணுவாங்க. பெரும்பாலும் இந்த சொத்துக்காக பண்ணுவாங்க, பெரும்பாலும் வந்து அவன் வளர்ச்சியை கண்டு பொறாமப்பட்டு பண்ணுவாங்க, இல்லை இவன் பேச்சை கேட்கல வைக்கணும்னு சொல்லி ஏதோ அந்த கோவத்தில் பண்ணுறது பண்ண முடியும். அந்த பண்ணனாலும் அதை வந்து உங்களை தாக்குற அளவுக்கு உங்கள் விதி பலன் இருக்கணும். அதுக்கு தான் மறுபடியும் சொல்ல ஜோதிடம்னு ஒன்று உள்ளுக்குள்ள வருது.
ம்.
இப்போ ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, என்னால் முடியும்னு சொல்லி பண்ணுவாங்க, ஆனால் நடக்காது. பத்து பேர் பண்ணுவாங்க, ரெண்டு பேர் நடக்கும், ரெண்டு பேர் எட்டு பேர் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஜோதிடம் உள்ளுக்குள்ள வரும்போது தான் ஒருத்தனுக்கு அந்த நல்லா தெரிஞ்ச மாந்திரிகம் என்ன பண்ணுவான்னா அவன் அவன் ஜாதகத்தை தெரிஞ்சு அவனுக்கு எப்போ கெட்ட காலம் வருதுன்னு தெரிஞ்சு அப்போதைக்கு பண்ணுவாங்க. அந்த கெட்ட காலங்கள் வரும்போது என்னன்னா அந்த மாந்திரிகம் சேர்ந்துக்கும் போது ஈஸியாக அவங்களை தாக்கிடும்.
ம்.
இதுதான் மேட்ரு. இதை வந்து சயின்டிஃபிக்காக நம்ம கண்டுபிடிக்கலாம்.
என்ன பண்ணுவாங்க அவங்க?
ஒருத்தவங்களுக்கு இப்போ இந்த ஆறாவை கண்டுபிடிக்கிற ஒரு கேமரா ஒன்று இருக்குது, கிரியோகிராஃபின்னு சொல்லி கேமரா இருக்குது.
ம்.
இப்போ நல்ல உடல் ஆரோக்கியத்தை உள்ள ஆன்மா உடம்பை பார்த்தீங்கன்னா நல்ல கலராக தெரியும். இதே வந்து ஒரு மாந்திரிகத்தினாலேயோ ஒரு நோய் வாய்ப்படுத்தாங்கன்னா அப்படியே பிளாக் கலர் அடிக்கும். அதாவது நோய் இப்போ உங்களுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹார்ட் வந்து கருப்பு கலரில் தெரியும் அந்த கேமராவில். இதே நீங்கள் மாந்திரிகத்தில் பாதிச்சிருந்தீங்கன்னா உங்கள் ஆரோவே அப்படியே கருப்பு கலர் ஷேடோவாக இருக்கும்.
ம்.
இதே சயின்டிஃபிக்காக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போ என்னவோ ஒன்று வருதே, இதுதான். இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து சில விஷயங்கள் சயின்ஸ்லாம் சொல்ல முடியாது. சயின்ஸ் அதனால தான் இது வந்து ஒரு இன்னமும் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏமாத்து அது மாதிரியே தான் இருக்குது. இப்போ கடவுள் இருக்காரா இல்லையா, சயின்ஸ் படி இது பண்ண முடியாது, அது மாதிரி தான் இது. இது வேலை செய்யும், இது உண்மை. ஒருத்தர் நேரம் சரியில்லாத போது இந்த மாந்திரிகத்தை ஏவி அந்த மாந்திரி மாந்திரிகமும் அவர் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அதில் கரைச்சி குடிச்சோன்னா ஆகணும். சும்மா அந்த இதில் தான் சொல்கிறேன், இதில் இதில் நிறையா ஃப்ராடுங்க இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஃப்ராடு தான் அதில். அதில் யாராவது ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க. அது சில பேருக்கு காசுக்கு ஆசைப்பட்டு, இது மேக்ஸிமம் காசுக்கு ஆசைப்பட்டு இன்னொருத்தவங்க கெடுக்கிற வேலையை தான் பார்ப்பாங்க. இந்த மாந்திரிகத்தால் பண்ண முடியும் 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 முடியும்.
இல்லை, அதுதான் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க. நான் கேட்குறது என்னென்னா, இப்போது ஒரு தொடுதலே இல்லாமல் நான் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு கையில் வலி வைக்கணும் அப்படின்னா ஒன்று கையில் ஓங்கி அடிக்கணும், இல்லை வெட்டு காயம் ஏற்படுத்தணும், வலி வருதுன்னு வச்சுக்கோ.
ம் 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 புரியுது. ம் புரியுது புரியுது புரியுது.
நான் உங்களை தொடவே இல்லை அப்படிங்கிறப்போ நான் எங்கேருந்தோ இருந்து ஒரு விஷயத்த உங்களுக்குள்ளார ஒரு விஷயத்த புகுத்துறேன் அப்படின்னா அது அது எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறீங்க?
ம் புரியுது.
ஒன்று ஏதாவது பொருட்கள் வச்சா, இல்லை ஆறாவை வச்சா, இல்லை இந்த மையின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி வச்சா, என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களோட உடம்புக்குள்ள பண்ண முடியும் என்னாலங்கிற?
வச்சு பண்ணுவாங்க. புரியுது. ம் ஓகே ஓகே. இன்னும் கொஞ்சம் பேசு உள்ளுக்குள்ள போனோம்னா நம்ம நோக்கு வரும்னு ஒன்று இருக்குது. நோக்கு வருமத்தை என்ன பண்ணால் உங்களை தொடாமே உங்களை வந்து அப்படியே அந்த ஏழாம் அறிவு படத்தை டாங்கிலி பண்ணுவார்ல, அதே மாதிரி தான் இது.
ம்
நோக்கு வருமத்தை ஒரு ஏவல்னு சொல்லுவாங்க இது பேர். இது வந்து சவுண்டோட வேகமாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது.
ம்
அதாவது இப்போ நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னால் அது ஒரு சந்தோஷமாக இருக்குது, நீ நல்லா இருக்க மாட்டே உருப்பட மாட்டேன்னு சொன்னால் அது மாதிரி ஒரு வார்த்தைக்கு ஒரு சக்தி இருக்க மாதிரி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு சக்தி உண்டு. இது முழுக்க முழுக்க ஒருத்தன் அழிக்கிறதுக்கு மட்டுமே பயன்படக்கூடிய ஒரு சக்தி இது உண்டு. ஆனால் இது எல்லாரும் இதில் எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. அதே நேரத்தில் எல்லாரும் இதை மந்திரத்தை வச்சு அழிச்சிட முடியாது. அப்படி அழிச்சிருந்தா எல்லாரும் எல்லாரும் அழிச்சிருப்பாங்க, முடியும், அதுவும் முடியாது. அதான் விதிப்பலன் இருந்தால் தான். அதாவது காக்காவுக்கு வந்து பழம் மூலம் வந்த கதைங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லாத போது இவன் ஏன் உடனே சேரும் போது அது நடக்குங்க. உங்களை தான் இது பண்ண முடியும்.
ம்
எட்டு வந்து யாராலும் பண்ண முடியாது.
ஒருத்தரை பார்த்த உடனே அவருக்கு மாந்திரிகம் வச்சிருக்கு அப்படின்னு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடுறீங்க.
ஆமாம்.
சயின்ஸ் படி பார்த்தோம்னா நிறைய டெக்னாலஜிஸ் இன்னைக்கு கண்டுபிடிச்சாச்சு. எம்ஆர்ஐ ஸ்கேனில் கண்டுபிடிக்காததை கூட நீங்கள் பார்த்த உடனே இவருக்கு வந்து மாந்திரிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க?
அதாவது ஒருத்தர் அந்த மானியத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அந்த மானியத்தை வர விடாமல் எப்படி ப்ரொடெக்ஷன் பண்ணி கொடுக்க எனக்கு சொல்லி கொடுக்கல அவர். அவருக்கு அதே பிரச்சனை. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த சேனல் ஓப்பன் ஆனோடனே நம்ம இப்போ பஸ்ஸில் இதுலேயே போயிட்டு போயிட்டே வச்சுக்கோங்க, திடீர்னு நார்மல் மனுஷனாக வரைக்கும் அது நமக்கு தெரியாது. இந்த பாதையில் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்ம பக்கத்தில் யாராவது ஒருத்தவங்க நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது உடனே அவங்க தலைவலி வந்துடும், கை கால் வந்துடும், உடம்பு திடீர்னு ஹார்ட் பிடிக்கும். அவனுக்குள்ள நெகட்டிவ்லாம் நமக்கு தெரியும், நம்ம ஒரு பாசிட்டிவாக அவனுக்கு போகும். இது ஒரு பெரிய பிரச்சனை எங்களுக்கு. இது ஒரு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷமா அந்த பிரச்சனை. இது எப்படி ஷீல்டு வச்சு நிப்பாட்டான்னு தெரியல. இது ஒரு ஃப்ரீ ஓப்பன் ஃப்ரீ குடிச்சு தான் ஆயிடுச்சு எனக்கு.
ம்
அதனால் எங்கேயும் போக முடியாது, ஒரு பஸ்ஸில் போக முடியாது, ஒரு காரில் போக முடியாது, எங்கே போனால் டூ வீலர் தான் போகணும், தனியாக தான் போகணும், ஒரு ஒரு ஃபங்க்ஷன் கூட போக முடியாது. நம்ம போய் சொல்ல முடியாது, உனக்கு மந்திரம் வச்சுனா சொன்னோம்னா அடிச்சு விடுவாங்க அவங்க, சொல்ல முடியாது.
ம் ம் இது எப்படி பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருமா?
இது வந்து உணர முடியுது, என்னால் உணர முடியுது என்னால்
ஒரு ஒரு ஐம்பது பேர் நிற்கிறாங்க, ஐம்பது பேர் பார்க்குறப்ப இவங்களுக்கெல்லாம் மாந்திரிகம் இருக்குது அப்படின்னு.
அது சொல்ல முடியாது.
ஆ
அந்த நமக்கு வந்து வைப்ரேஷனில் நமக்கு அப்படியே திடீர்னு த த ஒரு நெகட்டிவாக உடம்பே மாறும். அப்படியே முதல்ல ஹார்ட்டை தான் போய் பிடிக்கும், ஹார்ட் வலிக்கும், திடீர்னு தலை வலிக்கும். அந்த ஐம்பது பேர் எவனுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை கண்டுபிடிக்கிறது அந்த ராடு வேணும். இப்போ எவனுக்கு இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் என் உடம்பு அப்டேட் ஆயிடுச்சு எனக்கு.
ஓகே.
இப்போ அப்டேட் ஆனால் இப்போ அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம் அந்த பயங்கர பிரச்சனை. அந்த நிர்வாணமாக போனதால ஒரு நல்ல பலன், இந்த அகோரிலைக்கு போனதால அந்த புண்ணிய பலனுக்கு அங்கே வந்து நின்றுச்சு எனக்கு. அது வந்து எனக்கு ஷீல்டு மாதிரி எனக்கு காப்பாற்ற ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இதை கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். உங்களுக்கு இது ரொம்ப ஈஸி தான். அது யார் எதை அதாவது இது சின்ன காப்பர் ராடு தான், யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இந்த காப்பர் ராடை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த சப்ஜெக்ட் நல்லா தெரியுதோ அந்த சப்ஜெக்ட்டில் மட்டும் இதில் நம்ம டீப்பாக கேட்கணும்.
ம்
கம்பி எதை கேட்டாலும் சுத்தும்.
ஆனால் நல்லா தெரிஞ்சு அதை நம்ம கிராஸ் செக் பண்ண தெரியணும். இப்போ சில பேர் நீரோட்டத்துக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க.
ம்.
நீரோட்டம் சும்மா அந்த கம்பி சுற்றுன்னு சொல்லி போனீங்கன்னா வேலை செய்யும். உங்களுக்கு கிராஸ் செக்கை வேறு ஏதாவது பண்ண தேங்காய் விட்டு தெரியணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது வந்து அந்த இடத்துல நிற்கும் போது உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் தெரியும். இந்த மாதிரி நமக்கு எந்த சப்ஜெக்ட்டில் நம்ம நல்ல டெப்த் நாலேஜ் அதில் கொண்டு போனால் சூப்பராக சொல்லுவோம். சில பேர் வந்து ஒரு வீட்டில் ஆவிகள் இருக்கா, இறந்து போன ஆன்மாக்கள் வந்து காப்பர் ஆடை யூஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா முழுக்க முழுக்க வந்து அந்த மாந்திரியத்தில் ஒருத்தவங்க மாந்திரிகம் இருக்கா இல்லையாங்கிறது இப்போ வந்து இப்போ செக் பண்ண பார்த்துங்களேன். இப்போ எனக்கு அனுபவத்தில் உங்களுக்கே இருக்குங்கிறது எனக்கு கன்ஃபார்ம் தெரியுது. உங்களை வச்சு நான் செக் பண்ண பாருங்க.
ம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வெங்கடேஷ்.
எங்களுக்கு இந்த ஒரு கம்பி ஒரு விஷயம் ஆமானா இப்படி சுற்றும், நான் ஏதோ ரோல்லாம் பண்ணுறது கிடையாது, இப்படி சுற்றும்.
ம்.
இல்லைன்னா இப்படி நிற்கும். இங்கே பாருங்கள், என் எதிரே இருப்பவர் கங்குலியா, சச்சின் டெண்டுல்கரா, வெங்கடேஷ் அவர்களா, சுற்றுங்களா? இதை வச்சு தான் நான் சொல்கிறது. இப்படியே போகும்போது இப்போ பாருங்கள், இப்போ எப்படி கேட்பேன்னா, முதல்ல என் எதிரே இருக்கும் வெங்கடேஷ் அவர்களுக்கு யாரேனும் மாந்திரிக பிரயோகங்கள் செய்து வைத்துள்ளாரா? இந்த கம்பி இப்படி சுற்றுது. இந்த கம்பியில் வேவ் லென்த்தை பொறுத்து இப்படி சுற்றும். இந்த லெவலில் சுற்றும், அதுக்கு ஒரு பலன், இப்படி சுற்றும் ஒரு பலன், அதுக்கு சுற்றும் ஒரு கிட்டத்தட்ட பத்து வருஷம் இதுலேயே இருந்தனால. இப்போ பாருங்கள், இப்போ நான் சொல்லிட்டேன் உங்கள் கம்பி சுற்றிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களை மாந்திரிகம் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ நான் அடுத்த கேள்வி உள்ளுக்குள்ள போவேன். எனக்கு அனுபவம் இருக்கிறனால இங்கே பாருங்க, இந்த மாந்திரிகம் இவருக்கு ஆறு மாத காலங்களாக உள்ளதா, ஒரு வருட காலமாக உள்ளதா, இரண்டு வருட காலமாக உள்ளதா, மூன்று வருட காலமாக உள்ளதா, நான்கு வருட காலமாக உள்ளதா, ஐந்து வருட காலமாக உள்ளதா?
ம்.
ஸோ கடைசி ஒரு அஞ்சு வருஷமாக சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நான் என்ன கேள்வி கேட்பேன்னா, சார் ஒரு கடைசி அஞ்சு வருஷமா உங்கள் ஹெல்த்துக்கு உங்கள் உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்பேன். எப்படி சார் இருக்குது உங்களுக்கு கடைசி ஒரு அஞ்சு வருஷமா?
பொருளாதாரம் நல்லபடியாக இருக்குது, சிறப்பாக இருக்குது.
அஞ்சு வருஷம் முன்னாடி எப்படி இருந்துச்சு? அஞ்சு வருஷம்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினெட்டுக்கு முன்னாடிலாம் எப்படி இருந்தீங்க, பதினெட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குது?
வர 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 ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.
சரி, ஓகே. இப்போ சிக்னல் வச்சா, இப்போ இந்த சிக்னல் வச்சு இப்போ உங்க உள்ளுக்குள்ள போகணும். இப்போ இந்த மாதிரி உங்கள் அம்மா அப்பாவுக்கும் பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த சிக்னல் தான் உங்களுக்கு வந்துருக்கும். அவங்களுக்குலாம் எப்படி இருக்குது? கடைசி ஒரு அஞ்சு வருஷமா ஹெல்த் வைஸ் எப்படி இருக்காங்க?
அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. இது வரைக்கும் எந்த பிரச்சனைகளுமே இல்லை.
அம்மா அப்பா கல்யாணம் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
அவங்க எப்படி இருக்காங்க? மிஸ்ஸஸ் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. நான் நல்லா இருக்கிறப்ப அவங்களையும் நல்லா வச்சுக்கிறேன்.
சரி, ஓகே. இப்போ இப்போ சொல்லிட்டீங்களா? இப்போ இப்போ வந்து நான் கம்பி வந்து உங்களுக்கு நான் என் கம்பியில் வந்து ஒரு அஞ்சு வருஷமா உங்களுக்கு செஞ்சிருக்கான்னு சொல்லி வருது. இப்போ வந்து நீங்கள் எதுவுமே எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் சொல்லலாம். இப்போ உள்ளுக்குள்ள ஜாதகத்துக்குள்ள போகணும். இப்போ ஜாதகத்துக்குள்ளார உங்களுக்கு யோகா தசை நடந்துருந்துச்சுன்னா இந்த மாதிரி பெருசாக உங்களுக்கு பாதிக்காது.
ம்.
இதே உங்களுக்கு கெட்ட என்ன சொல்லுவாங்க, ஏழு சனி அஷ்டம சனி எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ வரும்போது உங்களுக்கு திடீர்னு வண்டியிலேருந்து கீழே விழுறது, பணத்தை கொடுத்தீங்க அது ஏமாறுறது, ஏதாவது உங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி விரை செலவு வந்துகிட்டே இருக்கிறது. அவங்க எதிரி எதுக்காக ஏவுனாங்கன்னு ஒன்று இருக்குது. அதாவது உங்களை மொத்தமாக முடக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்களா, இல்லை காலி பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்களா, அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, ஏவுனவருக்கு அந்த சக்தி இருக்கணும். எல்லாருக்கும் அந்த சக்திலாம் இருக்காது. அவர் ஏவுன கரெக்டாக சரியாக ஏவுனாரா, இதெல்லாம் பார்க்கும்போது கடைசி இங்கே தான் ஜாதகம். இப்போ இப்போ ஃப்ளாப் ஆயிடுச்சு அந்த இடத்துல. இப்போ ஜாதகத்தை போகும்போது உங்களுக்கு யோகதசை ஓடிட்டு இருக்கும்.
ம். ம்.
யோகதசை ஓடிட்டு இருக்கும், உங்களுக்கு எதுவுமே பண்ணவே பண்ணாது. எப்போ உங்களுக்கு கெட்ட நேரம் வருதோ இந்த பிரயோகம் அப்படியே இருக்கும். அப்போதைக்கு உங்களுக்கு காட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை காட்டும். இவ்வளோதான் சார் அது.
ஒரு வாழ்க்கையில் நல்லபடியாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு நபரை கூப்பிட்டு உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மாந்திரிகம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கெட்ட சக்தி உள்ளர இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அவனுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணி அவனோட ஸ்ட்ரெஸ்ஸை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதா தானே இதை நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் நெகட்டிவ் எனர்ஜி வரும் கண்டிப்பாக. ஆமாம், அதிகமாகும் அதிகமாகும் அதிகமாகும். நானும் சொல்லேன், பயம்தான் இல்லை மூலதனம். அதில் இல்லை பயந்தான். ரெண்டாவது, நல்லா இருக்க யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஏதோ வந்து நம்ம சம்திங் நமக்கு ஏதோ ஆகுது, எவ்வளோ முயற்சி பண்ணி நமக்கு சரியாக ஆகலைங்க வந்தால் அப்படியே சுற்றி வருவாங்க, சொல்யூஷன் தேடி வருவாங்க.
இல்லை, ஆகலங் ஆகலைங்கிறது ஒரு பக்கம் எடுத்துக்குவோம். இப்போ நானே உங்கள்கிட்ட வந்து கேட்கல, ஆக்சுவலாக எனக்கு சைவனம் செஞ்சுருக்காங்களா மாந்திரிகம் பண்ணியிருக்காங்களான்னு நான் கேட்கல.
ஆமாம், ம் நானாக தான் கேட்டேன், நானாக தான் உங்களுக்கு சொன்னது. கம்பி எப்படி டெமோன்னு காமிச்சேன் உங்களுக்கு. ம்
இப்போது நான் இது வரைக்கும் பாருங்களேன், நான் ஒரு நல்ல மனநிலைமையில தான் இருக்கிறேன்.
ஓகேங்க.
எனக்கு பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபேமிலியில் எந்த பிரச்சனையும் இல்லை, அடுத்தடுத்த முயற்சிகளில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல ஸ்மூத்தாக நல்லபடியாக இம்ப்ரூவ்மெண்ட்டில் தான் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு.
இப்போ நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை இந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
ம் ம் தடுமாறும்.
இப்போ என் மனசு வந்து தடுமாறுது. என்ன தடுமாறுது? ஒருவேளை எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு.
ஒரு வேளை இருக்குமோ? இருக்கும். ம் நடக்கலை
இது வரைக்கும் உங்களுக்கு எதுவும் நடக்கலை அப்படிங்கிறப்ப இனிமே நடக்கும் அப்படிங்கிறீங்க. வண்டியில் போகிறப்ப ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
இருக்குது.
இது வரைக்கும் நான் வண்டியில் எவ்வளவோ ரேஷ் டிரைவ் பண்ணி போயிருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு ஆனதில்லை. இனிமேல் வண்டி எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு தோன்றது என்னென்னா, விழுந்துருவோமோ, இந்த டேர்னிங்கில் போகிறப்ப ஸ்லிப் ஆகிடுமோ அப்படின்னு.
இந்த தோணும் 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 கண்டிப்பாக தோணும். அதுதான் பலம்.
இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை கிரியேட் பண்ணி அவங்களுக்கு பயத்தை அதிகப்படுத்தி இதனால காசு பார்க்குறாங்க அப்படிங்கிறதா அதிகபட்சமான கம்ப்ளைண்ட் மாந்திரீகத்தில் இருக்கு.
இருக்கு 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 இருக்கு. எல்லாத்துலேயுமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
ம்
நான் தான் சொல்லல, இது வந்து நான் ஒரு மருத்துவத்துக்காக உள்ளுக்குள்ள கொண்டாந்தது. அவங்களுக்கு ஏன் அந்த நோய் வந்து இன்னமும் குணமாகலைங்கும் போது இந்த நெகட்டிவ் ரைஸ் வந்து நிற்கிது. இந்த நெகட்டிவ் ரைஸை கட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க நல்லாயிருவாங்க. இதுக்கு பெருசாக மருத்துவமே தேவையில்லை. அதுக்கு முன்னாடி லட்ச லட்சமாக செலவு பண்ணிருப்பாங்க நோய்க்கு.
ம்
இந்த நெகட்டிவ் ரைஸை கட் பண்ணி விட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக அவங்க சரியாயிருவாங்க. இதுக்கு தான் அந்த கண்டுபிடிச்சி உள்ளுக்குள்ள வருது.
ஓகே.
இதுக்கு தான் அந்த கண்டுபிடிக்கும் போது அவங்க அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் கிராஸ் செக் பண்ணும்போது சொல்லுவாங்க. சில சமயம் பொய்யா சொல்லுவாங்க. இப்போ ஜாதகத்தை வச்சு அப்படியே நான் கன்ஃபார்ம் பண்ணி விட்டு போயிடுவேன். ஸோ மேக்ஸிமம் நல்லா இருக்கவங்க வரமாட்டாங்க.
இந்த கா
நம்ம என்ன செஞ்சால் முயற்சி பண்ணால் குடும்பம் அந்த ரொம்ப வந்து என்னடா பிரச்சனை சொல்லும் போது சொல்யூஷன் தேடி திட்டுவாங்கல்ல. இப்போ நான் தெரிஞ்சேன் பார்த்தீங்களா, இது என் உடம்பை சரி பண்ணுறதுக்கு இருபது வருஷமா இந்த மாதிரி தெரியும் போது அவங்க தான் வந்து அவங்க சரியான நேரம் நல்லா இருந்தால் சரியானவங்களை பார்த்து கரெக்டாக பார்த்து கரெக்டாக சரி பண்ணிட்டு போவாங்க. தப் உங்கள் நேரம் செல்லாட்டி தப்பான ஆள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு லட்சக்கணக்காக செலவு பண்ணிட்டு மேற்கொண்டு மந்திரத்தை மாட்டிக்கிட்டு அவங்க வாழ்க்கையை இருந்தவங்களும் இருக்காங்க. நிறையா இருக்குது.
இந்த மாதிரி காப்பர் கம்பிகளை இன்றைக்கி நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது.
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி ஊற்று பார்க்குறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க, ஆறாவை செக் பண்ணுறதுக்காக பார்க்குறாங்க, பேய் பிசாசு இருக்கா, ஆவிகள் நடமாட்டம் இருக்கா அப்படின்னு அதை பார்க்குறாங்க.
ம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஆ பார்ப்பாங்க. ம் இருக்கா பார்ப்பாங்க.
இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம்.
இப்போ உடம்புக்குள்ளார மாந்திரிகம் செஞ்சுருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் இதை பயன்படுத்துகிறீங்க.
ம் பார்க்குறோம். ம்.
அதில் என்ன தான் டெக்னாலஜி இருக்குது அதில்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.